வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. காலையிலேயே வெளியான ஊதிய உயர்வு அறிவிப்பு. பல ஆயிரம் ஊழியர்களுக்கு தமிழக அரசு குட் நியூஸ். சற்று முன் தமிழக அரசு ஊழியர்களுக்கு இவங்களுக்கு சம்பள உயர்வு அறிவிக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமான சில ஊழியர்களுக்கான ஊதிய உயர்வு தொடர்பாக தமிழ்நாடு அரசு அதிகாலையில் அறிவிப்பு வெளியிட்டு உள்ளது. ஸோ யார் யாருக்குன்னா அப்படின்னா, சமீபத்தில் தான் அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்த்தப்பட்ட நிலையில் தற்போது புதிய ஊதிய உயர்வு அறிவிப்பும் வெளியாகியுள்ளது. சென்னை நகரம் முழுவதும் உள்ள அம்மா உணவகம் கேண்டீன்களை பயன்படுத்தும் மக்களின் எண்ணிக்கையை உயர்த்தும் வகையில் கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன்ஸ் பாத்திரங்கள், சமையல் சாமான்கள் மற்றும் பிற உட்கட்டமைப்புகளை மேம்படுத்துவதில் அவற்றை புதுப்பிக்கும் திட்டத்தை அறிவித்துள்ளது. மேலும் மேம்பாடுகளிலும் கவனம் செலுத்தி அட்டவணைகள், விளக்குகள் மற்றும் புதிய பாத்திரங்களை சரி செய்வதற்கான மதிப்பீடுகளையும் தயாரிக்குமாறு அனைத்து மண்டலங்களுக்கும் அறிவுறுத்தி உள்ளது. இதன் மூலம் அம்மா உணவகங்கள் புதிய பொலிவு பெற உள்ளன. அம்மா உணவக பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு. இப்படிப்பட்ட நிலையில்தான் அம்மா உணவக தினக்கூலி பணியாளர்களுக்கு ரூபாய் 25 ஊதிய உயர்வு வழங்கியது சென்னை மாநகராட்சி. ரூபாய் 300ஆக இருந்த தினக்கூலி சம்பளம் 325ஆக உயர்த்தி மாநகராட்சி கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. ஸோ இவங்களுக்கு அம்மா உணவக பணியாளர்களுக்கு 300லேருந்து 325ஆக சம்பள உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. மற்ற அரசு ஊழியர்களுக்கு ஏற்கனவே நம்ம பல வீடியோ போட்டிருக்கோம். சமீபத்தில் தான் அகவிலைப்படி உயர்த்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட 9% உயர்த்தியிருக்கிறாங்க. அடுத்ததாக எட்டாவது ஊதியக்குழு வேறு வரப்போகிறதா சொல்கிறாங்க. அது என்றைக்கு வரும் அப்படின்னு இன்னும் தெரில. பட் அதுக்கான பேச்சுவார்த்தை அடிபட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பழைய பென்ஷன் திட்டம் குறித்தும் முக்கியமான செய்திகள் வெளியாக இருக்குது. அதை பற்றி எல்லாமே நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.